எல்லாருக்கும் வணக்கங்க. ajithkumar சந்தித்த எஸ்.ஜே.சூர்யா. ஸோ இது தாங்க டாப்பிக்கு. ஸோ நான் எதிரே பார்க்கல, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நான் கொஞ்சம் கூட வந்து யோசிச்சது கூட கிடையாது. ஆனால் திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மீட் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து அஃபிஷியலாக சொன்னது யார் தெரியுமா? எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் தான். அவரோட ட்விட்டர் ஹேண்டில் பக்கத்தில் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபோட்டோ வந்து அவர் வந்து ஷேர் பண்ணுறப்ப ஒரு கேப்ஷனோட தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ என்னோட வழிகாட்டி தல ajith அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காரு. தல அஜித்னு சொல்லலை, ஏகே அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. vidaamuyarchiயோட ஃபைனல் ஷெடியூல் வந்து ஹைதராபாத்தில் நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஷெடியூலை வந்து இவங்க வந்து இன்னும் கொஞ்ச நாளில் முடிச்சிருவாங்க vidaamuyarchi team. So அதுக்கு முன்னாடி இந்த vidaamuyarchiயோட டீமோட ஒர்க்கை பார்க்கணுங்கிறதுக்காண்டி ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் ஹைதராபாத்தில் இப்போ மீட் பண்ணியிருக்காரு தல அஜித்தை. ஸோ ajith கூட சேர்ந்து எடுத்துக்கிட்ட இந்த ஃபோட்டோவை நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ajith இவங்களோட கையில் கிட்டத்தட்ட வந்து ஒரு பிளட்டாக இருக்குது. ஸோ சட்டையெல்லாம் பிளட்டாக இருக்குது. ஸோ போஸ்டரில் பார்க்குற அந்த காஸ்டியூமும் இந்த ஃபோட்டோவில் பார்க்குற இந்த காஸ்டியூமும் கிட்ட கிட்ட சேம் தான். ஸோ எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஸோ இதுலேருந்து தெளிவாக தெரியுது அது அதிர்புத்திரியான ஒரு படமாக தான் இந்த படம் வந்து இருக்க போகுது அப்படின்னு. பட் ஆனால் வந்து இந்த பர்டிகுலர் எபிசோட் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி தாங்க. ஸோ இந்த எபிசோடில் ajith இவங்களோட அதிரடி ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஷூட்டிங்கில் தான் எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் இவங்களை மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப வருஷம் ஆச்சுங்க எஸ்.ஜே.சூர்யாவும் தல அஜித்தும் மீட் பண்ணி. பரமசிவன் டைமில் ஆடியோ லான்ச்சில் மீட் பண்ணது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து மீட் பண்ணுறாங்க. I think நான் சரியாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னான்னு எனக்கு தெரியல. சரியாக சொல்கிறேன்னா தப்பாக சொல்கிறேன்னு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணி என்னை வந்து வார்ன் பண்ணுங்க, ஓகேங்களா? பட் ஆனால் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மீட் பண்ணியிருக்கறனால இங்கே தமிழ் சினிமா ரசிகர்களும் சரி இண்டஸ்ட்ரியிலையும் சரி ஒரு விதமான பேச்சுக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு சைடு வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து good bad ugly படத்துலேயும் சரி vidaamuyarchi படத்துலேயும் சரி எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு இன்ட்டு மாதிரி தான் இந்த போஸ்டர் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பட் ஆனால் வந்து இந்த போஸ்டர் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு க்ளூவாக தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பட் நான் வந்து அலசி ஆராய்ஞ்சி பார்த்தப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னா, vidaamuyarchi படத்தில் எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் எந்த ஒரு ரோலுமே பண்ணலை. ஸோ இந்த படத்தில் இவர் வரப்போகிறதே கிடையாது. ஜஸ்ட் இந்த மீட்டிங் உண்மையிலே வந்து கேஷுவலான ஒரு மீட்டிங் தான். பட் ஆனால் ரொம்ப நேரமாக பேசியிருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க, எதை பற்றி இவங்க இவ்வளோ நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, ஒருவேளை அடுத்த ப்ராஜெக்டில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற டிஸ்கஷன் போணுச்சா, இல்லை good bad ugly படத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் தல ajith கூட எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் ஒர்க் பண்ணுவார், அதை பற்றி எதுவும் டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையா, ஒருவேளை வந்து எஸ்.ஜே.சூர்யா இவரோட டைரக்ஷனில் தல ajith ஒரு படம் திரும்பவும் பண்ண போகிறாரா, இதை பற்றி எதுவும் டிஸ்கஸ் பண்ணாங்களா இல்லையா, இப்படி எதுவுமே வந்து தெரியாமல் இங்கே நிறைய பேர் இப்படியாப்பட்ட கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்நேரம் ஏகப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் ஆகிருக்கலாம். ஏன்னா இந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தமிழ் சினிமா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ என்ன சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா எஸ்.ஜே.சூர்யா ஒரு டைரக்டராக வந்து ஜெயித்தவர், அதே மாதிரி பர்ஃபார்மன்ஸராக வந்து ஜெயித்தவர். ஸோ எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் வில்லனாக பண்ணுற படமும் சரி, குணச்சித்திர வேடங்கள் பண்ண படமும் சரி, ஒட்டுமொத்தமாக இவர் நடித்த எல்லா படமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு வெர்சலைட் ஆக்டரை good bad ugly படத்தில் தல அஜித்துக்கு வில்லனாக பார்க்கணும் அப்படிங்கிற நிறையா தமிழ் சினிமா ரசிகர்கள் ஆசைப்படுறாங்க. பட் இந்த ஆசை வந்து எஸ்.ஜே.சூர்யாவுக்கும் இருக்க தான் செய்யுது, ஆதிக் ரவிச்சந்திரனுக்கும் இருக்க தான் செய்யுது, தல அஜித்துக்கும் இருக்க தான் செய்யுது, மைதிரி மூவி மேக்கர்ஸ்க்கும் இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் vidaamuyarchi டீமை பொறுத்த வரைக்கும் எஸ்.ஜே.சூர்யா எந்த ஒரு ரோலும் பண்ண போகிறதே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து காஸ்டெல்லாம் ஃபைனலைஸ் ஆகி இந்த படத்தோட இறுதிக்கட்ட வேலைகள் போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து ஜஸ்ட் கேமியோ ரோல் மாதிரி ஒரு செகண்ட் வந்துட்டு போகிற ஒரு ரோல் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்க தான் செய்யுது. பட் ஆனால் வந்து தல ajith சொன்னால் எஸ்.ஜே.சூர்யா மாட்டேன்னு சொல்ல மாட்டாப்புல, ஓகேன்னு தான் சொல்லுவார். என்ன வேணாலும் நடக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய ஒப்பீனியன் இதுவாக தான் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் good bad ugly படத்தில் எஸ்.ஜே.சூர்யா இவங்களோட பர்ஃபார்மன்ஸை நாம் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்கு 100% வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்காண்டனி படத்தில் எஸ்.ஜே.சூர்யா அவர்களோட பர்ஃபார்மன்ஸு வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் இவர் நடித்த எல்லா படத்தையும் மறக்கடிக்கிற மாதிரி மார்க்காண்டனி படத்தில் இவர் பண்ண அந்த ரோல் உண்மையிலே வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக பேசப்பட்டுச்சு. ஸோ ஐகானிக் ஒரு ரோலாக மாறி நிற்கிது. ஸோ கிட்டத்தட்ட வந்து புகழின் உச்சத்துக்கே கொண்டு போன ஒரு கேரக்டர்னால் அது மார்க்காண்டனி படத்தில் எஸ்.ஜே.சூர்யா இவர்கள் பண்ண அந்த கேரக்டர் தான். பேர் மறந்துட்டேன், அதனால தான் நான் உங்க முன்னாடி சொல்ல முடியல. பட் இப்படியாப்பட்ட ஒரு டைரக்டர் கூட திரும்பவும் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு எஸ்.ஜே.சூர்யா. ஆனால் ஆதிக் ரவிச்சந்திரன் ஏதாச்சும் ஒரு ரோல் கொடுத்து இவரை குட் பேட் அக்லிக்குள்ளே உள்ளே இழுத்துட்டு வந்தார்னா உண்மையிலே வந்து இதை விட வேறு என்ன வேணும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு, இல்லையா? ஸோ இருந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் ஆனால் வந்து தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் எஸ்.ஜே.சூர்யா உண்மையிலே வந்து ஸ்பெஷலான ஒரு மனுஷன். அதே மாதிரி எஸ்.ஜே.சூர்யாவை பொறுத்த வரைக்கும் தல ajith உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மனுஷன். ஸோ கிட்டத்தட்ட வந்து எஸ்.ஜே.சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா தல ajith எப்படியாப்பட்டவர் தெரியுமா? இவரோட அப்பா அம்மா, அதுக்கப்புறம் தல ajith. ஸோ இதை நிறைய மேடையில் இவர் வந்து சொல்லியிருக்கார். இப்போ கூட இந்த போஸ்டரை வந்து இந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோவை போஸ்ட் பண்ணதுக்கு என்ன இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறப்ப அந்த ஃபோட்டோவுக்கு மேலே ஒரு கேப்ஷன் இருக்கும். அந்த கேப்ஷனில் நல்லா உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா ஏகே my mentor அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ தமிழ் சினிமாவில் எஸ்.ஜே.சூர்யா எந்த அளவுக்கு வந்து உச்சத்தில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே தல ajith தான். இதை நான் சொல்லலை, எஸ்.ஜே.சூர்யாவே சொல்கிறாரு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து மனுஷன் வந்து குட்வெல் ஹெல்த்தோட இருக்கிறதுக்கும் குட்வெல் ஹார்ட்டோட இருக்கிறதுக்கும் முக்கிய காரணமே தல அஜித்தோட வழிகாட்டுதல் தான். ஸோ இவர் சொல்லி கொடுத்த நிறைய நல்ல விஷயங்களை எஸ்.ஜே.சூர்யா ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால தான் இப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை இவர் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ தன்னோட மென்டராக இருக்கிற தல ajith கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை எஸ்.ஜே.சூர்யாவுக்கு நீண்ட நாளாக இருந்துக்கிட்ட தாங்க இருக்குது. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பை எந்த டைரக்டர்கள் உருவாக்குவாங்க அப்படிங்கிறது தான் இவரோட எண்ணமாகவும் இருக்குது. பட் எஸ்.ஜே.சூர்யா இவங்களோட பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் தல ajith good bad ugly படத்தில் நடிக்க வைக்க என்ன முயற்சி பண்ணார்னா கண்டிப்பாக இதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் மனுஷன் சொல்லுவாப்புல. பார்க்கலாம், தல அஜித்தும் ஆதிக் ரவிச்சந்திரனும் மைத்ரி மூவி மேக்கர்ஸும் எஸ்.ஜே.சூர்யாவோட ரோலை good bad ugly படத்தில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா இதை யாராலுமே தடுக்க முடியாது. பட் ஆனால் வந்து good bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் காஸ்டிங் ஒர்க்கு இப்போ செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. இப்போ தான் வந்து 2-3 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ மலையாளத்துலேருந்து ஒரு யங் ஆக்டர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, நெல்சன். ஸோ அடுத்தது வந்து சுனில் அவர்கள் ஜாயின் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்டு நடராஜர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. பட் good bad ugly படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் யார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியாமல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆளாளுக்கு 2-3 பேர்கள் சொல்கிறாங்க. பட் ஆனால் அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத இப்போ வரைக்கும் நம்மளால் வந்து கணிக்கவே முடியல. அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோயினோட பேர்லாம் இந்த படத்தோட மென்ஷன் பண்ணி இவங்க தான்ப்பா இந்த படத்தோட ஹீரோயின் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து ரூமர்னு சொல்லிட முடியாது, வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற அந்த ஹீரோயினோட பேர்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்து தல அஜித்தோட ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதனால திரும்பவும் இந்த படத்தில் இவங்களோட எப்படி சொல்கிறது பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம் அப்படிங்கிறத நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. பட் ஆனால் எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் கன்ஃபார்மாக வந்து good bad ugly படத்தில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் ஆதிக் ரவிச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் சர்ப்ரைஸில் மண்ணை. ஸோ என்ன வேணாலும் செய்வாப்புல, ஸோ எப்படி வேணாலும் காஸ்டிங்கை வந்து கொண்டு வருவாப்புல. கண்டிப்பாக வந்து எஸ்.ஜே.சூர்யா இவங்களோட பர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் கொண்டு வருவார் அப்படின்னு நான் பெருசாக நம்புகிறேன். அதனால தான் வந்து good bad ugly படத்தில் எஸ்.ஜே.சூர்யா கண்டிப்பாக இருப்பார்னு நான் போன தடவை வந்து இந்த படம் அப்டேட் சொல்கிறப்ப நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண ஒரு விஷயம், திரும்பவும் இதே தான் சொல்கிறேன், வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மார்க்காண்டியன் படத்தோட அந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் எஸ்.ஜே.சூர்யா. ஸோ இவரோட பர்ஃபார்மன்ஸு good bad ugly படத்தில் இருந்துச்சுன்னா உண்மையிலே வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு உறுதியாக இருக்கும்னு எஸ்.ஜே.சூர்யா அவர்களும் நம்புறதை விட ஆதிக் ரவிச்சந்திரன் முழுசாக நம்புவார் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. பட் தல ajith, எஸ்.ஜே.சூர்யா இவங்களோட ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணது உண்மையிலே வந்து செம்ம சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து இவங்க ரெண்டு பேரோட அந்த மீட்டிங்கை வச்சு பார்க்குறப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அதாவது வாலி படம். ஸோ இப்போ வரைக்கும் தவிர்க்க முடியாத ஒரு தமிழ் சினிமாவின் பக்கா கமர்ஷியல் படம். ஸோ இந்த படத்தை அடிச்சிக்க வேறு எந்த ஒரு படமே கிடையாது. அந்த அளவுக்கு நெகட்டிவ் ஷேடில் தல அஜித்தை காட்டியிருப்பார் எஸ்.ஜே.சூர்யா. ஸோ திரும்பவும் எஸ்.ஜே.சூர்யா இவங்களோட டைரக்ஷனில் தல ajith ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஒரு நடிகராக எஸ்.ஜே.சூர்யாவை நான் வந்து ரொம்பவே ரசிக்கிறேன். பட் ஆனால் வந்து ஒரு டைரக்டராக எஸ்.ஜே.சூர்யாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இவரை மாதிரி ஒரு டைரக்டரை யாருமே கிடையாதுங்க. படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து மனுஷன் கதை சொல்லிடுவார். ஸோ இதுதாங்க கதை, ஸோ இப்படி தான் சீன்லாம் இருக்கும், இந்தந்த கேரக்டர்லாம் இதுக்காண்டி தான் வராங்க, ஸோ அப்படிங்கிறத ஆடியன்ஸ்கிட்ட முன்னாடியே வந்து கதையை சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி ஆடியன்ஸை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அந்த ஸ்க்ரீன் ப்ளே மூலமாக ஆடியன்ஸை கட்டி போடுவார் பாருங்க. இது வேறு லெவல் டைரக்ஷன். அது எஸ்.ஜே.சூர்யாட்ட கண்டிப்பாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு டைரக்டரை தமிழ் சினிமாவில் எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. மேபி good bad ugly படத்தில் எஸ்.ஜே.சூர்யா அவர்கள் இருந்தார்னா கண்டிப்பாக வந்து ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். என்ன வேணாலும் நடக்கலாம், இவர் இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். ஆனால் இருந்தால் செம்மையாக இருக்கும். இதுதான் என்னோட ஒப்பீனியனாக இருக்குது, என்னோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது.